அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு, ஜாதகருக்கு சொந்த வீடு உண்டா இல்லையா? சரி, ஜாதகருக்கு சொந்த வீடு உண்டுனா அவர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடா? அதை தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க, வித் எக்ஸாம்பிளோட. சரிங்களா? ஜாதகத்தை பார்த்த உடனே 3-3 செகண்டில் டக்குன்னு பலன் சொல்லிடலாம். நீங்கள் ஜாதகத்தில் நிறைய பலன் சொல்லுவீங்க. அந்த பலன் சொல்லும்போது அடிஷ்னலாக இந்த மாதிரி பலன்லாம் சேர்த்து சொன்னீங்கன்னா வந்திருக்க கிளைண்ட் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரிங்களா? நம்மளும் பலன் அதிகமாக சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். சரி, ஃபஸ்ட்டு ஜாதகருக்கு சொந்த வீடு இருக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான பாவம் எதுன்னு தெரியணும். அதே மாதிரி சொந்த வீட்டுக்குண்டான காரக கிரகம் எதுன்னு தெரியணும். இந்த ரெண்டு பேருக்கு தொடர்பு ஏற்படணும். அவ்வளோதாங்க விஷயம். ராசி கட்டத்தில் இவங்களை ரெண்டு பேரும் மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஜாதகரை பற்றி ஈஸியாக சொல்ல முடியும். ஜாதகருக்கு சொந்த வீடு உண்டு அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியும். அதை எப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சொந்த வீட்டுக்கு உண்டான பாவம் எது? நான்காம் பாவம். நாலாம் பாவம் தான் சொத்துக்களை குறிக்கும். அசையும் சொத்தும் குறிக்கும், அசையா சொத்தும் குறிக்கும். அசையா சொத்துனா லேண்டு, அசட். ஓகேங்களா? சரி, காரக கிரகம் எது? செவ்வாய். ஏன்னா செவ்வாய் தான் பூமிக்காரர். ஓகே, செவ்வாய் தான் சொத்து. அப்போ நாலாம் பாவம் செவ்வாய். இதை சம்மந்தப்பட்டனாலே நம்மளுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்லிடலாம். சரி, இப்போ பாருங்க, நான் இதில் நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 12 எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். நான் சொல்கிற ஆடியோலேயே அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் எதுவுமே கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுக்காக தான் நான் சீரியல் நம்பரே போட்டிருக்கேன். ஒரு ஒரு ராசி கட்டத்துக்கு நடுவில் சீரியல் நம்பர் போட்டிருக்கேன். 1 2 3 சொல்லிட்டு அப் டு 12 வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு ராசி கட்டம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ராசி கட்டத்தில் என்ன சொல்லியிருக்கேன்னா, கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு 4ல செவ்வாய். சரிங்களா? 4ல செவ்வாய் இருந்தால் ஜாதகருக்கு சொந்த வீடு உண்டு. ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. சரிங்களா? நாலாம் பாவத்தோட சொத்து குறிக்க கிரகம் வந்துச்சுங்களா? இது காரக பாவநாசனம் எடுத்துக்கூடாதுங்க. இது காரக பாவநாசம்லாம் கிடையாது இது. சரிங்களா? சரி, நாலாம் வாரத்தில் செவ்வாய் இருந்தாலும் ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. அடுத்தது நாலாம் இடம்.
விருட்சக லக்னம் போட்டிருக்கேன். விருட்சக லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 4ன்னு போட்டிருக்கேன். அந்த 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்வை விழுதுங்களா? அப்போ ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. அடுத்தது 4ஆம் அதிபதியும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு. சூரியன் செவ்வாய் அந்த கிரக சேர்க்கையாக பார்க்காதீங்க, 4ஆம் அதிபதியாக பாருங்க. ஒரு அதிபதி 4ஆம் அதிபதி பிளஸ் செவ்வாய் சேர்ந்துருக்கு. எங்க? 4ஆம் இடத்துல. சரிங்களா? ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. 4ஆம் அதிபதியும் செவ்வாயும் பரிவர்த்தனை நடக்குது. அப்போவும் ஜாதகருக்கு குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. 4இல் செவ்வாய் உச்சம் அடைஞ்சிருக்கு. சரிங்களா? ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. 4ல சுக்கிரன் போட்டிருக்கேன். 4ல சுக்கிரன் போட்டிருக்கேன்னா என்ன அர்த்தம்னா, 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற கிரகம் எது? சந்திரன் சுக்கிரன். இப்போ 4இல் திக்பலம் பெற்ற கிரகம் செவ்வாய் சாரத்துல நிற்குது. அதனால ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு என்று நம்ம பலன் எடுத்துக்கணும். ஓகே, சரி. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. மீன லக்கணம். 4ல சுக்கிரன் பிளஸ் புதன் போட்டிருக்கேன். இப்போ என்ன புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடத்துல திக்பலம் பெற்ற கிரகத்துடன் 4ஆம் அதிபதியே சேர்ந்திருக்கு. 4ஆம் அதிபதி பிளஸ் திக்பல கிரகம் சேர்ந்தனால ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு என்று நம்ம பலன் எடுத்துக்கணும். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. தனுசு லக்னம். தனுசு லக்னத்துல குரு பிளஸ் ராகு போட்டிருக்கேன். ஸோ ராகுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னா, இந்த ராகு வந்து நாம யோகத்துல யோகி கிரகமாக வந்திருக்கு. அதாவது நல்லது செய்யக்கூடிய கிரகமா வந்திருக்கு. அப்போ 4ஆம் அதிபதியோட ராகு சேர்ந்தா இந்த பலன் கிடையாதுங்க. 4ஆம் அதிபதியோட யோகி கிரகம், அதாவது எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரகம் நாம யோகத்துல யோகி கிரகமா வரணும். அந்த நாம யோகத்துல யோகி கிரகத்தோட 4ஆம் அதிபதி சேர்ந்திருக்கு. சேர்ந்தா ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு என்று நம்ம எடுத்துக்கணும். ஓகே, அடுத்தது 4ஆம் இடம் திரிசூன்யம் அடைஞ்சிருக்கு. அதனால எக்ஸ்ன்னு போட்டிருக்கேன். சரிங்களா? அதாவது தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல திரிசூன்யம் அடைஞ்சிருக்கு. இந்த திரிசூன்யம் அடைஞ்ச வீட்டை யார் பார்க்கறாரு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வை மூலியமா பார்க்கிறார். அடுத்தது செவ்வாய் தன்னுடைய 8ஆம் பார்வை மூலியமாக பார்க்கிறார். சனி செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த ராசி திரிசூன்யம் அடைஞ்சிருக்கோ அந்த ராசியை பார்த்தா திரிசூன்யம் விலகிடும். திரிசூன்யம் விலகிடுச்சிங்களா? சரி, நான் செவ்வாய் பார்வை எங்க வந்திருக்கு? 4ஆம் இடத்துல வந்திருக்கு. அப்போ ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. ஜாதகருக்கு சொந்த வீடு உண்டு. ஜாதகர் சொந்த வீடு உண்டு என்ன, ஜாதகர் பேர்ல தான் சொந்த வீடு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அவர் குடியிருக்கிற வீடு சொந்த வீடுங்க. சரிங்களா என்று நம்ம கான்பிடண்டா சொல்லலாம். பலன் மிஸ் ஆகாது. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க. 4ஆம் அதிபதி, அதாவது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி குரு. அந்த குரு நிற்கிற சாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரம். சரிங்களா? இப்போ 4ஆம் அதிபதி சம்மந்தம் இருக்கு, செவ்வாயும் சம்மந்தம் இருக்கு. அதனால 4ஆம் அதிபதி குரு செவ்வாய் சாரத்தில் நிற்கிறனால ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு. ஓகே, சரி. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க.
தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி குரு, 4ஆம் அதிபதியை செவ்வாய் பார்க்கிறார். தன்னுடைய 8ஆம் பார்வை மூலமா பார்க்கிறார். பொதுவாக பாருங்க, இந்த லக்னத்துக்கு 10ல செவ்வாய் இருந்தால் அது திக்பலம் பெறும். ஓகேங்களா? இந்த திக்பலத்தோட பார்க்கறதுனா இன்னும் நல்லது. சரிங்களா? அப்போ 4ஆம் அதிபதியை செவ்வாய் பார்க்கறதுனால ஜாதகருக்கு சொந்த வீடு உண்டு, ஜாதகர் குடியிருக்கும் வீடு சொந்த வீடு என்று நம்ம பலன் உறுதியாக சொல்லலாம். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்க, துலா லக்னம். துலா லக்னத்துல சனி பகவான் போட்டிருக்கேன். சரிங்களா? 4ஆம் அதிபதி லக்னத்திலேயே உச்சம் அடைஞ்சிருக்கு. ஓகே, உச்சம் அடைஞ்சது, அங்க செவ்வாய் சார்ல நிற்கிறாரு. சரிங்களா? அப்ப 4ஆம் அதிபதிக்கும் செவ்வாய்க்கும் தொடர்பு வந்துருச்சுங்களா? குருவுடைய பார்வை, குரு பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு கெடுதல் செய்வார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த குருவுடைய பார்வை தான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த இடத்துல குரு பார்வை நல்லது. சரிங்களா? அப்போ குரு பார்வை லக்னத்திலே விழுது தன்னுடைய 9ஆம் பார்வை மூலியமாக பார்த்தோன்னா சொல்லலாங்க, இந்த ஜாதகர் சொந்த வீடு உண்டுங்க, இந்த ஜாதகர் குடியிருக்கிற வீடு சொந்த வீடு தாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். சரிங்களா? இத்தனை எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்போ இனிமேல் உங்ககிட்ட ஏதாவது ஜாதகம் வந்தால் உங்களால் இந்த ஜாதகர் சொந்த வீட்டில் இருப்பார் என்று ஈஸியாக சொல்றது எப்படின்னு நான் இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, மீண்டும் வேறொரு தலைப்பில் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ஜோதிட நண்பர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வீடியோ. இந்த வீடியோவில் என்னுடைய அடிப்படை ஜோதிடம் PDF file அறிமுகம் செய்ய போகிறேன் மற்றும் பலன் எடுக்கும் முறை PDF file அறிமுகம் செய்ய போகிறேன். உங்களுக்காக, குறிப்பாக ஜோதிட நண்பர்களுக்காக, ஜோதிடத்துறையில் சம்பாதிக்கணும், ஜோதிடத்துறையில் சாதிக்கணும், ஜோதிடத்துறை மேலும் வளரணும், ஜோதிடத்துறை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லணும் என்பதற்காக இந்த வீடியோ. ஸ்கூல்ல படிக்கக்கூடிய சப்ஜெக்ட் கிடையாது ஜோதிடம். நவகிரகத்தோடு பழகக்கூடிய சப்ஜெக்ட் தான் ஜோதிடம். எத்தனை வருஷம் ஜோதிட ஃபீல்டில் இருக்கிறோம் என்பது முக்கியம் இல்லை. ஜோதிடத்தில் எந்த அளவுக்கு பலன் துல்லியமாக சொல்ல முடியுது என்பதுதான் முக்கியம். கிளைண்ட் கேட்கிற கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் சொல்லலாம். பலன் மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. நீங்கள் நிச்சயமாக ஷார்ட் பீரியடில் ஜோதிடம் கற்றுக்கலாம். நான் ஷார்ட் பீரியட் என்று சொன்னது மினிமம் 6 months, maximum 8 months ஆகும். என்னுடைய யூடியூப் சேனல் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன ரூல்ஸ் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். பலன் சொல்லணும், கரெக்டாக சொல்லணும், குயிக்காக சொல்லணும். அதை கண்டுபிடிக்க ஷார்ட் மெத்தட் யூஸ் பண்ணணும்.
ஜோதிடம் கற்றுக்கணும், அதுவும் ஷார்ட் பீரியடில் கற்றுக்கணும் என்று விரும்புகிறவங்க என்னுடைய வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். Okay, good. Next, என்னுடைய அடிப்படை ஜோதிடம் PDF file ஒரு ஒரு பேஜும் என்னுடைய கையில் எழுதி ஸ்கேன் செய்து PDF ஃபைலில் வித் பாஸ்வேர்டுடன் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடிப்படை PDF file 120 pages இருக்குங்க. பலன் எடுக்கும் முறை PDF file அதுவும் ஒரு 120 பேஜஸ் இருக்குது. இந்த ரெண்டு PDF file எனக்கு வேண்டும் என்று விரும்புகிறவங்க என்னை தொடர்பு கொள்ளவும். உங்கள் மெயில் ஐடிக்கு அனுப்பப்படும். இதற்கு பேமெண்ட் செலுத்தும் முறை மற்றும் கட்டணம் டீட்டெயில்ஸுக்கு ஸ்கிரீனில் தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். சமுதாயத்தில் சாதனையாளராகவும் ஜோதிடத்துறையில் புகழ் பெற்றவராகவும் நிச்சயம் உங்களால் வெற்றி பெற முடியும். வாழ்த்துக்கள். மீண்டும் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.